வந்தே மாதரம். கூட படித்தவன் ஒருத்தன் பேர் சொல்லு, இல்லை ஆளை காட்டுன்னு சொன்னால் நான் எங்கே போகிறது? ஏன்யா புரிஞ்சிக்க மாட்டீங்க? News update. அவர் மர்ம புதிருக்கு விளக்கம் உண்டா? வாக்களிக்க வேண்டுமெனில் மக்கள் ஏகப்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டுமாம். ஆனால் நாட்டின் உயர் உயர் பதவியில் இருக்கும் நபர் பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்ட கல்வி தகுதிக்கான ஆவணத்தை சமர்ப்பிக்க மாட்டாராம். இந்த மர்மத்துக்கான விளக்கத்தை யாராவது கொடுக்க முடியுமா? எழுத்தாளர் சஞ்சய் சஞ்சய் ஜா சஞ்சய் ஜா. பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். பேட்டரி வாங்கி கொடுத்த பேரறிவாளனை பிடிச்சாங்களே சிபிஐ. ராஜீவ்காந்தியை கொல்லுவதற்கு பேட்டரி வாங்கி கொடுத்த பேரறிவாளனை பிடித்த சிபிஐ பேட்டரி வாங்க பணம் கொடுத்த சந்திராசாமியை ஏன் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி, டேய் சஞ்சய் ஜா, பாவம் அவரே அப்பாவி, அவர் பாட்டில் ஏதோ எல்லாரும் அவரை மரண வியாபாரி, அந்த வியாபாரி, இந்த வியாபாரி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமர் ஆக்கிட்டாங்க. அவர் டிகிரியை காட்டலன்னா பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் பேட்டரி வாங்க பேரறிவாளனை பிடிச்சிட்டு பேட்டரி வாங்க பணம் கொடுத்த சந்திராசாமியை பிடிக்க மாட்டேங்கிறியே, பேசுங்கள் சோனியா பேசுங்கள் அப்படின்னு சொல்கிறான். டேய் சஞ்சய் சா, பேசுங்கள் ஜானியா, பேசுங்கள் சோனியா, பேசுங்கள் என்ன பேசு போட்டு ஏமாளியை போட்டு கரெக்டாக பண்ணிட்டாங்க. டேய்.